மாப்பிள்ள என்ன செய்ய போகிற? லோனு தான். லோனு வாங்கி ரெண்டு மாடு வாங்க போகிறேன். நீயே? நானும் லோனு தான். என்ன செய்ய போகிற? நிலம் வாங்கி நெல் போட போகிறேன். நீயே மாடு வாங்கி என்ன செய்வ? நீ நெல் போடுவீல, அதில் மேய விடுவேன் இருக்கேன். ஏய், ஏன் நெல்லில் நீ மேய விட்டுருவியா நீ அப்படின்னு ஓங்கி மங்கு மங்குன்னு குத்திக்கிட்டு ரெண்டு பேரும் மூஞ்சிலாம் உடஞ்சி கிடக்குறேன். ஒரு பெரியவர் வர்றாரு, எங்கள் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி மாதிரி. ஏய், ஏன்டா அப்படி அடிச்சுட்டு கிடக்குறீங்க? ஏன் நெல்லை மேய விடுவேங்கிறானே. ஏ ஏன்டா நீ அவனை அடிச்ச? என் மாட்டை அடித்து கொன்றுவேங்கிறானே. எங்கடா மாடு இனிமே தானே வாங்கணுங்கிறேன். எங்கடா நெல் இனிமே தானே போடணுங்கிறேன். வாங்காத மாட்டுக்கும் வாங்காத நெல்லுக்கும் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறான்னு சொல்லி இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி. அதை விட கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு. என்ன வார்த்தையா! கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லு. இருக்காருன்னு சொல்கிறவன்ட்ட இங்கே காட்டு அப்படின்னா இருக்காரு, நீ பாத்தியா? இல்லை, இருக்காரு, பார்த்தேன். எப்போ பார்த்தேன்? அது பார்த்தேன். பேசினார் அவன்கிட்ட? இல்லை, அது பார்த்தேன். இருக்காருயா போயா அப்படின்னா. இல்லை அப்படின்றவன கேளுங்க, கடவுள் இல்லை. அப்படியா? இல்லைன்னு எப்படி சொல்கிற அப்படின்னா, இல்லை அவ்வளோதான். எப்படி சொல்கிற? இல்லைன்னு எப்படிடா சொல்கிறேன்னா அவனுக்கும் தெரியாது. உடனே கலைஞர்கிட்ட போயிருக்காங்க. இதை கலைஞர், டாக்டர் கலைஞர்கிட்ட, தலைவரை கோழி முதல்ல வந்துச்சா முட்டை முதல்ல வந்துச்சா? கோழி முதலா முட்டை முதலா? கலைஞர்கிட்ட கேட்குறாங்க. தலைவர் கோழி தான் வந்துச்சுன்னா அப்போ அது எந்த முட்டையிலேருந்து வந்துச்சுன்னு கேட்பேன். இல்லை முட்டை தான் வந்துச்சுன்னா அதை எந்த கோழி போட்டுச்சுன்னு கேட்பேன். கோழி முதலா முட்டை முதலா? கலைஞர் ஒரு பதில் சொன்னார். கோழி வியாபாரிக்கு கோழி முதல், முட்டை வியாபாரிக்கு முட்டை முதல்னார். நான் பத்திரிகைக்காரன், ஐயா தெரியாமல் கேட்டேன் உங்கள்கிட்ட. அதனால கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற தர்க்கத்துக்கு போகாதரா. கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்க்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சுன்னு. கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு. கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்க்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சுன்னு. அன்னைக்கு ரோட்டில் காட்டில் மாடு மேய்ச்சிட்டு இருந்தவனை பெருந்தலைவர் காமராஜர் பார்த்துட்டு ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு கேட்டார். சாப்பாடு இல்லைங்க, அதுக்காக மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன். சாப்பாடு போட்டால் பள்ளிக்கூடத்துக்கு வருவியா? வருவேங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெருந்தலைவர் மதிய உணவு திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்ததால் இன்னைக்கு எத்தனையோ பேர் கல்வி பெற்றார்கள். நம்ம தமிழக முதலமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்தை விசிட் பண்ண போயிருக்காரு. ஒரு பையன் திடீர்னு மயக்கமாக ஒரு மாதிரி சோர்ந்து உட்காந்துருக்கான்.
ஏன்டா அப்படி உட்காந்துருக்கேன்னு. காலையில் சாப்பிடாம வந்துட்டேங்கய்யா. அம்மா எங்கே வேலை செய்கிறாங்க? அம்மா பூ விற்க காலையில் போயிடுவாங்க. சில சமயம் சோறாக்கி கொடுப்பாங்க, சில சமயம் விட்டுருவாங்கய்யா. பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சு வந்துட்டேன். அந்த மனசு ராத்திரி பூரா தூங்காமல் இப்போ காலையில் சாப்பிடாம இத்தனை மாணவர்கள் வர்றாங்களேன்னு சொல்லி காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் அறிமுகம் செய்த முதலமைச்சர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர். கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்க்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு.
காதொளிரும் குண்டலமும் காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பு ஆர் இன்ப போது ஒளிர் பூந்தாள் இணையும் நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ராணிப்பேட்டை இலக்கிய திருவிழாவை எங்கள் ஊர் மதுரை சித்திரை திருவிழாவை போல அரங்கை நிறைத்திருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு என் அடுத்த வணக்கம். புத்தகங்கள் தொட்டு பார்த்தால் காகிதம், அதை தொட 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 நம் வாழ்க்கையையே மாற்றி காட்டுகிற ஆயுதம். அந்த புத்தக திருவிழாவிலே கலந்து கொண்டு ஒரு நல்ல சுழலும் சொற்போர். இந்த சொற்போருக்கு படை தளபதியாக நடுவர் பெருமகனாராக இருப்பவர் யார் தெரியுமா? அழகா சொல்லலாம். திருவள்ளுவர் திருக்குறளை எழுதுவதற்கு துணை நின்றது எழுத்தாணி. திருவாரூர் ஆழி தேர் கம்பீரமாய் வீதியிலே வருவதற்கு துணை செய்வது அச்சாணி. சினிமாவிலே கொடிகட்டி பறந்தது ஹன்சிகா மோத்வானி. திண்டுக்கல் என்றாலே ஒன்னு பிரியாணி, இன்னொன்னு எங்க அண்ணன் லியோனி.
வேற உதாரணமே உனக்கு கிடைக்கலையா ஐயா? ஹன்சிகா மோத்வானி, திண்டுக்கல் லியோனி. பின்னாடி எங்கள் வீட்டுக்காரம்மா உட்காந்துருக்காங்க. என்னை என்ன நினைப்பாங்க? வேற நடிகையே இல்லாமல் ஒன்னையும் அந்த அம்மாளையும் எதுக்கு அவர் சேர்த்து சொன்னார்? நான் வீட்டில் போய் நிம்மதியாக சோறு திங்கலாமா வேணாமா? வேற ஏதாவது உதாரணம் சொல்லப்பா.
தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவராக இருந்து தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுவகை செய்து கொண்டிருக்கின்ற கங்கா கௌரியின் கதாநாயகன், ஆலம்பனாவின் அற்புதமான நடிகன் எங்கள் அண்ணன் திண்டுக்கல் தந்த தமிழ் கரும்பு. பட்டிமண்டபத்தை பண்டிதர்கள் கடத்தி சென்ற பட்டிமன்ற குழந்தையை கண்டுபிடித்து தந்த காவல் நிலையமே திண்டுக்கல் தந்த தமிழ் கரும்பு. இது போதுமான?
ஆ, இது நல்லா இருக்கு.
அழகா ரசிக்கின்ற இந்த சுழலும் சொற்போர் நல்ல தலைப்பு நீதிபதி அவர்களே. நானா எங்க அண்ணன் அந்த சீடியை கேட்டு வளர்ந்தவன். இந்த பேருந்துல போகிறப்போ இந்த நைட்டு ஒரு மணிக்கு ஒரு தேநீருக்காக, ஒரு சிற்றுண்டிக்காக அந்த பேருந்து நிக்கிற இடத்துல அந்த அண்ணனுடைய அந்த பட்டிமன்றத்தை போட்டிருப்பாங்க. அந்த தலைப்பு தான் அப்படி அழகா, கண்ணதாசனா பட்டுக்கோட்டையா. எங்க அண்ணன் ரெண்டு சேர்த்திருக்கிறார், பட்டுக்கோட்டையா கண்ணதாசனா வைரமுத்துவா வாலியா. நீதிபதி அவர்களே, அற்புதமான தலைப்பு, என்ன ரசனை. இரண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தவர் பட்டுக்கோட்டை. இருபத்தி ஒன்பது வயது வரைக்கும் தான் வாழ்ந்தார். ஒரு ஆறு ஆண்டுகள் தான் திரைப்படத்துல. செங்கப்படுத்தான் காடு, நம்ம பையனை எழுத சொன்னா செங்கப்படுத்தான் காடு எழுத கூட தெரியாது, வாயில நுழையாத ஒரு சாதாரண ஒரு குக்கிராமம். ரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு ஆறு ஆண்டுகள் சினிமாவுல என்ன முத்திரையை பதித்த கவிஞர் பட்டுக்கோட்டை இல்லையா? மாட்டு வண்டி போகாத ஊருக்கெல்லாம் தன் பாட்டு வண்டியை அனுப்பினானே பட்டுக்கோட்டை என்கிற பாட்டுக்கோட்டை தான் வாழ்வியல் சிந்தனைகளை சொன்னவர். காதல சொன்ன வைரமுத்து நான் ஒத்துக்கிடுவேன். பம்பாய் படத்துல சொல்லுவாரு, நான் கடுங்காவல் பலதாண்டி காற்றாக வந்தேன் கண்ணாளன் குரல் கேட்கவே. நான் கடும்பாறை கலதாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் குரல் கேட்கவே. இந்த மாதிரிலாம் காதல சொல்றதுக்கு வைரமுத்து. கண்ணீர் பாடல் தத்துவ பாடல் சொல்லணும்னா கண்ணதாசன், அம்மாவை பத்தி பாடணும்னா வாலி. ஆனால் வாழ்வியல் சிந்தனைகள் என்று வருகிற போது எங்கள் பட்டுக்கோட்டை தானே பாட்டுக்கோட்டை. நீதிபதி அவர்களே, வாழ்வியல் சிந்தனையை அடிச்சுக்க முடியுமா? தர்மம் என்பார், நீதி என்பார், தரம் என்பார், தாயன்பு பெட்டகத்தை சந்தியிலே எரிந்து விட்டு தன்மான வீரர் என்பார், மர்மமாய் சதி புரிவார்.
விஜயகுமார் ஒரு கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருக்கிறவர். பட்டுக்கோட்டை பாட்டை அவரை எப்படி ஆக்கிருச்சு பாருங்க. அது அந்த பாட்டு ரிதத்தை போட்டாலே டான்ஸ் வந்துடும். தான் தின்னக்கடி தந்துக்கு நக்கடி தான் தின்னக்கடி தந்துக்குனா தான் தின்னக்கடி தந்துக்கு நக்கடி தான் தின்னக்கடி தந்துக்குனா. ஏ அப்பா அருமை.
இசை நீதிபதி அவர்களே, சார் பட்டுக்கோட்டை பழகிய சந்தம், ஆனால் அத சக்தி இருக்கிற அந்த பாட்டினுடைய வேகம் சாதாரண சொற்களுக்கு கூட கந்தகத்தன்மையை ஊட்டி கொடுத்தவன் பட்டுக்கோட்டை இல்லையா? பட்டுக்கோட்டையினுடைய பாடல்கள் தானே வாழ்வியல் சிந்தனை. கோஆபரேட்டிவ்ல அந்த ஏழை நெசவாளிகள் தைத்து கொடுத்த அந்த புடவைகள் வேஷ்டி எல்லாம் அப்படியே தேங்கி கிடந்துச்சு நீதிபதி அவர்களே.
மானத்தை காக்கின்ற தொழில் அந்த நெசவு தொழில் இல்லையா? கோவணம் கட்டி நெசவு நெய்கிறார்கள், கோமள வள்ளிகள் பட்டில் புரள்கிறார்கள். இதுவா இந்தியாவிற்கு தலைவிதி என்று கேட்டான் ஒரு கவிஞன். அந்த கோஆப்டெக்ஸ்ல அந்த பருத்தி இழையால் செய்யப்பட்ட அந்த புடவைகள் எல்லாம் தேங்கி போச்சு. பட்டுக்கோட்டை பாட்டு வந்துச்சு, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்ந்தது, உயர்த்தியது. அழகான பாட்டு. சின்ன சின்ன இழை பின்னி பின்னி வரும் சித்திர கைத்தறி சேலையடி, நம் தென்னாட்டில் எல்லோரும் கொண்டாடும் வேளையடி. சின்ன சின்ன இழை பின்னி பின்னி வரும் சித்திர கைத்தறி சேலையடி, நம் தென்னாட்டில் வித்து போச்சுங்க. வாழ்க்கை சிந்தனைகளை பட்டுக்கோட்டை அடிச்சுக்கிட முடியுமா? அதனால்தான் இருபத்தி ஒன்பது வயது வரைக்குமே வாழ்ந்த அந்த பட்டுக்கோட்டை ஒரு பாட்டுக்கோட்டையாக இருக்கிறார் என்று முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் இரண்டாயிரத்திலே முதலமைச்சராக இருக்கிற போது பட்டுக்கோட்டைக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுத்தார் என்று சொன்னார். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்பதற்காக எவ்வளவு அழகா சொன்னார். எத்தனை பாட்டு நீதிபதி அவர்களே! பட்டுக்கோட்டை பத்தி பக்கம் பக்கமா பேசலாம். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது, மனிதனை கெடுக்கின்ற அவசியமும் இருக்காதுன்னு சொன்னாரு சார். பள்ளிக்கூடத்துல தூங்குனியா கல்வியை இழந்துருவ, போர் படைதனிலே தூங்கினால் வெற்றியை இழந்து விடுவாய், கடைதனில் தூங்கினால் முதல்ல இழந்துருவான் வியாபாரி. எவ்வளவு எளிமையா சொன்னானே சார். அதுதான் சார் பட்டுக்கோட்டை. பள்ளிக்கூடத்துல எல்கேஜி பையனுக்கு இன்டர்வியூ, இப்பெல்லாம் எல்கேஜிக்கு இன்டர்வியூ நடக்குது. அந்த எச்எம் அம்மா என்ன பண்ணுச்சு, ஒரு பூமி உருண்டைய அப்படி சுத்தி விட்டுட்டு what is திஸ்ன்னு கேட்டுச்சு. தமிழ்ல சொல்லியிருக்கலாம் பூமி உருண்டைன்னு, இல்ல இங்கிலீஷ்லயாவது this is Globe அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நம்மால் சொல்லியிருக்கான் எல்கேஜி பையன் பூமி உருண்டை சுத்தி விட்டோனே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை. இன்னைக்கு இந்த பையனுக்கு பட்டுக்கோட்டை அழகா சொன்னாங்க சார். ஏ படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை. என்ன வரிகள் நீதிபதி அவர்களே? படிப்பு தேவை, அதோடு உழைப்பு தேவை. பாடுபட்டதால் உயர்ந்த நாடுகள் பல பல உண்டு, மக்கள் பக்குவம் கொண்டு முன்னேற காரணம் ரெண்டு. உண்மை தெரியும், உலகம் தெரியும் படிப்பாலே. அடுத்து சொல்றாரு, உடலும் வளரும் தொழிலும் வளரும் உழைப்பாலே. தொழிலாளி பிள்ளையா இருக்கன்னு கஷ்டப்படாத, முட்டை பரோட்டா போடுறவன் பையன் டாக்டர் ஆகணும்னு சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞர் அற்புதமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். கொத்து புரோட்டா போடுறவன் டாக்டர் ஆகணும், அவங்க புள்ள முடிவெட்ட தொழிலாளியுடைய புள்ள மேல வரணும். முட்டா விற்கிறவன் பிள்ளை பெரிய ஆளா வரணும், இன்ஜினியரா வரணும். ஏ தொழிலாளர் வீட்டு பிள்ளை என்று பயப்படாதே. தொழிலாளர் என்ற சொல்ல எடுத்து பாருங்க ரசிக பெருமக்களே. தொழிலாளர் என்கிற சொல் அதான் தமிழ். அந்த தொழிலாளர் என்கிற சொல்லிலே எல்லா லகரமும் இருக்கிறது. தொழிலாளர் தான் இந்த உலகத்தில் அச்சாணி என்பதற்காக எல்லா லகரமும் தொழிலாளி என்கிற லகரத்திலே இருக்கிறது. அதான் சொல்றான் பட்டுக்கோட்டை எங்க கவிஞர் சொன்னார், நீதிபதி அவர்களே, தொழிலாளி விட்டு பிள்ளைகள் தான் உலகத்தை ஆண்டிருந்தார்கள். நம் மறக்காத வீர துறவி வீர வீர துறவி நெப்போலியனும் வீடு கட்டும் தொழிலாளி, ரஷ்ய தேச தலைவன் மார்ஷல் ஸ்டாலினும் தொழிலாளி, செருப்பு தைக்கும் தொழிலாளி அவன். அடுத்து சொல்றார், விஞ்ஞான மேதை ஜி டி நாயுடு காரு ஓட்டும் தொழிலாளி, விண்ணொளி கதிர் விவரம் கண்ட சர் சி வி ராமனும் தொழிலாளி. தொழிலாளிகள் தான் உலகத்தை வென்றார்கள். உங்க அப்பா சாதாரண தொழில் செய்கிறான் நினைக்காத, நீ சாதிக்கலாம் சொல்லி காட்டினாரே அவர் தாங்க பட்டுக்கோட்டை என்கிற பாட்டுக்கோட்டை. மனுஷனை பத்தி சொல்றாரு, உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம். மனிதனுடைய குணத்தை பட்டியலிடுகிறானே இனியவா. உறங்குகிற போது உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம். உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கும் முதலை குணம். மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. சொன்னாரா இல்லையா? நீதிபதிகள் மூன்று செய்தியோடு நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். திருக்குறள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு நம்ம வள்ளுவர் சொன்னார்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை. வள்ளுவர் ஐயா கூட ஒன்னே முக்கால் அடி. ஆனால் எங்கள் பட்டுக்கோட்டை ஒரே அடியில சொன்னாரு, யாரு மேல கீறினாலும் ரத்தம் மட்டும் ஒண்ணுதான். கிறிஸ்தவனின் ரத்தம் வெள்ளை இல்லை, இந்துக்களின் ரத்தம் காவி இல்லை, இஸ்லாமியனின் ரத்தம் பச்சை இல்லை. யாரு மேல கீறினாலும் ரத்தம் மட்டும் ஒண்ணுதான் ஒற்றுமையை சொன்னார். உச்சிமலையிலே ஊரும் அருவிகள் ஒரே வழியிலே கலக்குது, ஒத்துமை இல்லா மனித குலம் உயர்வும் தாழ்வும் வளர்க்குது. ஓங்கி வளரும் மூங்கி மரம் ஒன்ன ஒண்ணு புடிச்சிருக்கு, ஒழுங்கா குருத்து விட்டு கொள்ளை கொள்ளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம உயரமுன்னா ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒத்துமை கலைஞ்சதுன்னா வளர முடியுமா என்று சவுக்கடியாய் இந்த மக்களுக்கு சொன்னானே அவன்தான் பாட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை. அதனால்தான் கண்ணதாசனே ஒத்துக்கொண்டான். பட்டுக்கோட்டை மரணத்துக்கு கண்ணதாசன் சொன்னான், சின்ன வயது மகன், இருபத்தி ஒன்பது வயசுல இறந்தார். சின்ன வயது மகன், சிரித்த முகம் பெற்ற மகன், கண்ணல் மொழி எங்கே, கருணை விழிதான் எங்கே, அண்ணே என்று சொல்வான், அதிலோர் சுவை இருக்கும். விழுதுவிட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவினிலே, அழுதால் வருவானா, அரற்றுவதால் கிடைப்பானா, தன்னுயிரை தருவதனால் தங்க மகன் பிழைப்பானா, என் உயிரை தருகின்றேன் எங்கே என் மகா கவிஞன் என்று கண்ணதாசனே பட்டுக்கோட்டையை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த பட்டுக்கோட்டை தான் பாட்டுக்கோட்டை. அவர் போட்ட பாதையிலே தான் பின்னால் வந்த கவிஞர்கள் என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி கூறி பட்டுக்கோட்டையே என்ற தீர்ப்பை எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, ரிக்ஷாக்காரங்க பாடின பாட்டோட ஆரம்பிச்சார். தர்மம் என்பார், நீதி என்பார், தரம் என்பார், சரித்திரத்தை சான்று சொல்வார், தாய் என்பு பெட்டகத்தை சந்தியிலே எரிந்துவிட்டு தன்மான வீரர் என்பார், மர்மமாய் சதி புரிவார், வாய் பேசா அவலைகளின் வாழ்வுக்கு நஞ்சு வைப்பார், கர்மவினை என்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கர்மவினை என்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கடவுள் மேல் குற்றம் சொல்வார். திண்ணை பேச்சு வீரர்னு ஏன் சொன்னார்னா, இந்த கிராமங்கள்ல ஒரு இடம் வச்சிருப்பான், அதுக்கு பேர் சாவடின்னு பேர். அதுக்கு ஏன் சாவடின்னு பேர் வச்சான்னா, பேசியே பல பேரை சாவடிக்கிற இடம் அதுதான். உட்கார்ந்து புரணி பேசுவாங்க பேசுவாங்க, தேவெல்லாம் பேசிட்டு இருப்பான். அவ்வளவு பெரிய வீரத்துறவி விவேகானந்தர் சொன்னார், கடவுளினுடைய சிலையின் மீது ஊற்றப்படும் புனித நீரை விட மற்றவர்களுக்காக நீர் சிந்தும் கண்ணீர் அதை விட புனிதமானதுன்னார். யாரு? விவேகானந்தர். அதே மாதிரி சல்லல்லாஹு வஸல்லம் நபிகள் நாயகம் சொல்றாரு, நீ ஐந்து முறை தொழுவதற்கு பதிலாக உன் கையில் இருக்கும் உணவை உன் சகோதரனுக்கு கொடுப்பது ஐந்து முறை தொழுவதை விட புனிதமானது. யாரு? நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வஸல்லம். இயேசுநாதர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு இருப்பதை உன் சகோதரனுக்கு கொடுப்பது எனக்கு கொடுப்பதற்கு சமம் அப்படின்னார். உன் சகோதரனுக்கு நீ கொடுப்பதெல்லாம் இறைவனுக்கு கொடுத்தது அப்படின்னு இயேசு. இதை பட்டுக்கோட்டை அன்னைக்கே சொன்னான் பார், கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு, கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்ப்பதை கருத வேண்டியதை மறந்தாச்சு. ஆஹா.